கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் தியானிக்கிற வார்த்தை, கர்த்தர் உங்களோடு கூட பேசிக்கொண்டிருக்கிறார், உங்களுக்கு தெரியுமா? இந்த அநேக கிறிஸ்தவர்கள் நினைக்கிறார்கள், கர்த்தர் என்னோடு கூட பேசலைங்க என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அது எப்படி அவங்க சொல்லுகிறார் என்றால், பேசுவது என்று சொன்ன உடனே நேரடியாக முன்பு வந்து நின்று பேசுவது, இல்லை அவருடைய சத்தத்தை, பயங்கரமான சத்தத்தை நாம் கேட்பது, இதுதான் ஆண்டவர் பேசுவது என்று சிலர் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அது உண்மைதான். ஆண்டவர் இந்த விதத்திலும் இன்றைக்கு அநேக பேரோடு இப்படி பேசிக் கொண்டிருக்கிறார். இல்லை, எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவர் ஜனங்களோடு இன்னும் அநேக விதத்திலே பேசிக் கொண்டிருக்கிறார். சிலரிடம் அவர் தரிசனங்களின் மூலம் பேசுகிறார். சிலரிடம் வேத வசனங்களை படிக்கும் பொழுது, தியானிக்கும் பொழுது பேசுகிறார். சிலரிடம் சொப்பனங்களின் மூலம் பேசுகிறார். சிலரிடம் பிரசங்கங்கள் பண்ணுகிற பொழுது அந்த வார்த்தைகள் மூலம் ஆண்டவர் பேசுகிறார். இன்னும் அநேக விதத்தில் ஒவ்வொருவரும் பேசுகிறார். ஏன்னா ஆவியானவர் நமக்குள் இருக்கிறார். அவர் நம்மளை போதிக்கிறார், உணர்த்துகிறார். நிறைய விதங்களிலே, எண்ணங்களிலே, சிந்தனைகளில் அவர் செயல்பட்டு நம்மோடு அவர் இன்றைக்கும் பேசிக் கொண்டிருக்கிறார். ஆனால் இன்னைக்கு நாம் தியானிக்கிற ஒரு காரியம் என்னவென்றால், ஆண்டவர் நம்மோடு கூட நமது செயல்கள் மூலம் பேசுகிறார் என்ற ஒரு தலைப்பை நாம் இன்றைக்கு தியானிக்க இருக்கிறோம். அது என்னங்க, செயல்கள் மூலம் ஆண்டவர் பேசுகிறார்? இந்த அநேக பேரோடு இப்படி பேசுகிறாருங்க. ஆனால் நிறைய பேர் நினைக்கிறது இல்லை, இது ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகிறார் என்பதை நினைப்பது இல்லை. அது எப்படி என்று அறிந்து கொண்டால் உங்களுக்கு உண்மையிலே ஆச்சரியமாக இருக்கும். எனக்கு கூட கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருந்தது ஆரம்பத்தில். எஸ், ஆண்டவர் இந்த விதத்தில் நம்மோடு கூட பேசுகிறார், செயல் செயல்படுகிறார் என்று. ஒருவேளை ஒரு மனிதன் உங்களுக்கு எடுத்துக்காட்டாக பார்க்கும் பொழுது உங்களுக்கு விரோதமாக ஏதோ ஒன்றை செய்து விட்டார் என்று நீங்கள் அவரை மன்னிக்கிறீர்கள் என்றால், அது நீங்களாக அவரை மன்னிக்கவில்லை. ஆண்டவர் உங்களோட கூட இருந்து பேசி அவர் உங்களோட கூட செயல்படுவதனால் நீங்கள் அந்த மனிதரை மன்னிக்கிறீர்கள். ஏன்னா மன்னிக்கிறது என்பது வந்து மனுஷனால ஒரு முடியாத காரியங்க. உண்மையை சொல்ல, நானும் மனுஷன் தானே, முடியாத ஒரு காரியம். ஆனால் நாம் மன்னிக்கிறோம் என்றால் ஆண்டவர் நமக்குள் வாசம் பண்ணுகிற ஆண்டவர் அந்த செயலை நமக்குள் இருந்து அவர் செய்து நம்மோடு அவர் பேசுவதனால் தான் நாம் ஒரு மனிதனை மனப்பூர்வமாக மன்னித்து அவரை நாம் ஏற்றுக்கொள்கிறோம். அதனால இப்படிப்பட்ட செயல்கள் மூலம் இன்றைக்கு ஆண்டவர் நம்மோட கூட பேசுகிறார். உங்க வாழ்வில் இப்படிப்பட்ட காரியங்கள் இருக்காங்க, ஏதோ ஒரு மனக்கசப்பு உங்களுக்கு இருக்குது, ஏதோ ஒரு மன்னிக்க முடியாத ஒரு காரியம் இருக்குது, நீங்க செய் அந்த மன்னிக்கிறீங்க, இந்த மனக்கசப்பெல்லாம் உங்கள்கிட்ட இருந்து நீங்க எடுத்து போடுறீங்க. இப்படிப்பட்ட காரியங்கள் உங்களில் நடக்குமானால் இன்றைக்கு ஆண்டவர் உங்களோட கூட பேசிக்கொண்டு இருக்கிறார் என்று அர்த்தம். அதே போல நான் என்ன ஒரு எடுத்துக்காட்டுன்னு சொல்றேனே, ஒரு நல்ல காரியம், ஒரு உதவியோ இல்லை ஒரு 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 சேரிட்டி ஒர்க், ஏதோ ஒரு நல்ல காரியம் நீங்க பண்றீங்கன்னு வச்சுக்கலாம், ஒரு ஏழைக்கு உதவுறீங்க, ஏதோ ஒரு காரியம் செய்கிறீங்கன்னு வச்சுங்களேன், அது நீங்களாக செய்யவில்லை. தயவு செய்து புரிந்து, நீங்களாக செய்யவில்லை.
ஆண்டவர் உங்களோட கூட பேசுவதினால், ஆண்டவர் உங்களுக்கு வந்து செயல்படுவதினால் அந்த காரியத்தை நீங்கள் செய்கிறீர்கள். ஏனென்றால் வேதம் சொல்கிறது, கிறிஸ்து நன்மை செய்கிறவராக சுற்றி திரிந்தார் என்று. அதே மாதிரி ஏழைக்கு இரங்குறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான் என்று வசனம் சொல்கிறது. ஒருவேளை ஒரு ஏழைக்கு நீங்க இன்னைக்கு உதவி இருந்தால் நான் சொல்லுகிறேன், ஆண்டவர் உங்களோட கூட பேசிக்கொண்டிருக்கிறார் என்று அதன் அர்த்தம். அதே போல இன்னொரு எடுத்துக்காட்டு சொல்லணும்னா, ஒரு உங்களுக்கு கர்த்தருக்கு ஏதாவது ஒரு ஊழியம் செய்யணும்னு ஒரு ஆசை இருந்துன்னா, உண்மையா சொல்லுறேன், அது நீங்க இல்லைங்க, உங்களுக்குள் வாசம் செய்கிற ஆவியானவர் உங்களுக்கு இருந்து பேசுவதால் நீங்கள் அந்த நல்ல ஊழியத்தை செய்கிறீர்கள். இப்படி வேதத்தில் சொல்லப்பட்ட ஒவ்வொரு காரியங்களையும் மனிதன் செய்கிறான் என்றால் அது அவர்களாக செய்யவில்லை, கர்த்தர் அவர்களோட கூட இருந்து பேசுவதால் செய்கிறார்கள். ஸோ இன்னைக்கு ஆண்டவர் இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளும் நீங்கள் இன்னைக்கு உங்களை டெஸ்ட் பண்ணி பாருங்க, ஆண்டவர் உங்களோட கூட பேசுகிறார். நான் ஒரு மூன்று எக்ஸாம் தான் சொன்னேன், ஆனா இதே போல பல ஆயிரம் எக்ஸாம்பிள் இருக்கிறது. வேதத்தில் சொல்லப்பட்ட ஆண்டவருடைய கட்டளை, கற்பனைகள், அந்த நியமங்களின்படி நாம் இன்று நடக்கிறோமா? அதன்படி செய்ய நம்மை ஒப்பு கொடுக்கிறோமா? அதில் நம்ம வாஞ்சியாக இருக்கிறோமா? நம் மனம் அதில் தாகமாக இருக்கிறதா? ஆண்டவர் உங்களோட கூட பேசி கொண்டிருக்கிறார் என்ற அர்த்தம். இது சாதாரண மனுஷிகத்துல இருந்தா யாராலையும் முடியாது. ஸோ கர்த்தர் உங்களோட கூட பேசுவதனால் தான் நீங்கள் இந்த காரியங்களை செய்கிறீர்கள். அதனால இன்றைக்கு அநேக பேரோட ஆண்டவர் பேசுகிறார். அப்படிப்பட்ட காரியங்கள் நல்ல ஒரு ஈல்டு உங்களுக்குள்ளேருந்து ஒரு காரியங்கள் இப்படி வருமானால் உடனே அதுக்கு ஒப்பு கொடுத்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லி நல்ல காரியங்களை செய்யுங்க, ஊழியத்துக்கு அர்ப்பணிங்க, ஜனங்களை ஒவ்வொருவரையும் மன்னிங்க. இதெல்லாம் ஆண்டவர் உங்களோட கூட பேசுகிற ஒரு காரியம். அதனால அப்படி தொடர்ந்து ஆண்டவரோடு பேசுங்க. வேற அடுத்த விதத்துல பேசுவார், சத்தத்தின் மூலம் பேசுவார், தரிசனங்கள், சொப்பனங்கள், நிறைய விதத்துல ஆண்டவர் இன்றைக்கு நம்மோட கூட பேசி கொண்டிருக்கிறார். இது ஒரு வே, அவ்வளவுதான். ஏன்னா இந்த வழியை வந்து யாருமே நினைச்சு பார்க்கறது இல்லை. நீங்க ஒரு ஒரு உதவி செய்றீங்கன்னா இது ஆண்டவர் பேசுறனால தான் நான் செய்கிறேன்னு யாருமே யோசிக்கிறது இல்லை. நான் இன்றைக்கு சொல்லுகிறேன், கர்த்தர் பேசுவதனால் தான் நீங்கள் இந்த காரியங்கள் எல்லாம் செய்கிறீர்கள். அதனால் இன்னைக்கு ஆண்டவர் உங்களை என்ன வல்லமையாக பயன்படுத்தணும், என்ன அநேக காரியங்களில் ஆண்டவர் இப்படி உங்களோட கூட பேசி நல்ல நல்ல காரியங்களை செய்து நீங்கள் ஒவ்வொருவரும் இந்த வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொருவரும் ஆண்டவரோடு ஒவ்வொரு நாளும் பேசி ஆண்டவருக்கு சாட்சியாக அவருடைய நாமம் மகிமைக்கென்று பெரிய பெரிய காரியங்களை நீங்கள் செய்ய வேண்டும். நான் கர்த்தருக்குள் நான் அதை விசுவாசித்து ஆண்டவருக்கு நான் நன்றி சொல்லுகிறேன். ஒவ்வொருவரும் பெரிய காரியங்களை செய்வீங்களாக. கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.